Welcome to Be Positive Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் என்னென்னா, தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். முப்பது அடி அகலமும் ஐம்பது அடி நீளம் கொண்ட இந்த பிளாட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் கவர் ஆகிற ஒரு பிளாட் ஏரியா. ஸோ இதில் கன்ஸ்ட்ரக்டட் ஏரியா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபது சதுரடி. அதாவது கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் ரெண்டு அடி ரெண்டு அடி விட்டுருக்கோம். அதே மாதிரி வடக்கு பக்கம் நம்ம அஞ்சு அடி விட்டுருக்கோம். முன்முகப்பை வந்து அத்துக்காக எடுத்திருக்கோம். ஸோ எப்போவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தெற்கு பார்த்ததுக்கும் மேற்கு பார்த்ததுக்கும் பின்னாடி நீங்கள் இடம் விட்டு கட்டணும். குறைஞ்சது நாலு அடி, மேக்ஸிமம் போனால் அஞ்சுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பின்னாடி தான் ஈசானிய மூலை வரும். ஸோ போரு, சம்பு, மழைநீர் சேகரிப்பு போடுறதுக்கு ஏற்ற இடமா இந்த இடம் இருக்கும். ஸோ இடம் சின்னதாக இருந்துச்சுன்னா நம்ம பெட்ரூம்குள்ளே போகிற மாதிரி ஆயிடுது. அதனால் தெற்குக்கும் மேற்குக்கும் இடம் நிறைய இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பின்னாடி ஸ்பேஸ் விடலாம், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம எப்பவும் பார்க்குற பேசிக்கான ஏழு விஷயங்கள் பார்த்துருவோம். Plus cost of construction and தெற்கு பார்த்தோம்னா யார் வாங்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முத முத பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வீடு கட்டுற நேரம் நெருங்கி வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த சேனலை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, கூடிய சீக்கிரம் நீங்கள் வீடு கட்டிடுவீங்க. இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இருக்கிற மாதிரி ஃபேஸிங் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக பார்த்துருவோம். ஸோ தெற்கு பார்த்த ஃபேஸிங் அப்படின்னு சொல்லிட்டேன். அண்ட் இது ஒரு two B H K model. So two B H K மாடல்னால் ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சன். ஸோ கன்னிமுலையில் ஒரு பெட்ரூமு, ஈசானத்தில் ஒரு பெட்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியாச்சு. அப்புறம் கார் போர்ட்டிகோ வந்து முன்முகப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு ஷிஃப்ட் கார் தாராளமாக நிப்பாட்டிக்கலாம். வாஸ்துப்படி இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலு கார்னர்ஸ் பாருங்கள். ரொம்பவுமே மேஜராக பார்க்க வேண்டியது கன்னிமுலை. நம்ம இந்த கார்னர் வந்து க்ளோஸராக வச்சாச்சு. ஸோ கன்னிமுலை கரெக்டு. ஈசான மூலை வந்து டோர் வந்து நம்ம இந்த இடத்துலையும் ஓப்பன் கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா போர் இடம் விட்டு ஈசானம் சார்ந்த நம்ம ரூம் போட்டிருக்கோம். இது வந்து பிள்ளைகளுக்கு ஸ்டடி ரூமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு கார்னரும் பக்காவாக okay. So other two corner பார்த்தீங்கன்னா அக்னிமுலையில் நம்ம தெற்கு பார்த்த பிளானுக்கு வாசல் வச்சதுனால இந்த இடத்துல நம்ம கிச்சன் வித் டைனிங்காக நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரெண்டு கார்னரும் கரெக்டு. ஸோ வெட்டு கிராஸு எதுவுமே இல்லை. ஸோ நல்ல ஸ்கொயர்டாக பக்காவாக இருக்குது. ஸோ வாஸ்துப்படி இது டபுள் டிக்கு, ஓகேங்களா. So ventilation, so vastu okay, ventilation தான் அங்கே மெயினு. ஸோ வென்டிலேஷன் பக்காவாக இருந்தால் தான் வாஸ்துவே வேலை செய்யும். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ ஈசானத்தில் இருந்தால் வர்ற வெளிச்சம் காற்று தான் எல்லா ரூமுக்கும் நம்ம போகும். ஸோ நம்ம எங்கே இருப்போமோ அந்த இடத்துல நமக்கு உண்டான தாட்ஸ், இப்போ ஹாலில் உட்காந்தா ஒரு தாட்ஸ் இருக்கும், பெட்ரூமில் உட்காந்தா ஒரு தாட்ஸ் இருக்கும். ஸோ அந்த வே ஆஃப் எனர்ஜி வந்து வர்ற வே வந்து எப்படின்னா ஏர் மூலியமாக தான் வரும். ஸோ அதனால் வென்டிலேஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருங்க.
ஸோ வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா பெட்ரூமுக்கு நமக்கு முன்முகப்பில் ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். சுற்றி இடம் விட்டு கட்டினதுனால தேவையான இடத்துக்கு நம்ம வெளிச்சம் காற்று வர்ற மாதிரி ஜன்னல் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துலையும், ஸோ போர்ட்டிகோலையும் இந்த வழியாக நமக்கு ஹாலுக்கு கண் கிடைக்கும். அதேமாதிரி பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பாத்ரூமும் இங்கேருந்து கிடைக்குது. ஸோ பாத்ரூம் வந்து நல்லா ஒரு ஸ்பேசியஸான சைஸ், நாலே காலுக்கு ஏழே முக்கால் கிடைக்குது. ஸோ ஹாலுக்கு காமன் பாத்ரூம், பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம், அதே மாதிரி இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமாக நாலு காரு நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வித் டைனிங்காக நமக்கு கிடைக்குது. எட்டே முக்காக்கு எட்டு கிச்சன், அதே மாதிரி எட்டே முக்காக்கு ஆறு நமக்கு கிடைக்குது. ஸோ வெளிச்சம் காற்று நல்லா பக்காவாக இருக்கிற ஒரு வாஸ்து உள்ள மனை. தாராளமாக இதே மாதிரி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். போரு, சம்பு, செப்டி டேங்க் எங்கே போடலாம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் ஈசானத்தில் தான் நீங்கள் போடணும். நூறு சதவீதம் இந்த இடத்துல இருந்தால் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டயக்னல் இல்லாமல் இந்த டயக்னலை கழித்து போரு, மழைநீர் சேகரிப்பு நம்ம போடுறது, அப்புறம் சம்பு போடுறது இந்த இடத்துல நீங்கள் தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ சம்பு, மழைநீர் சேகரிப்பு, போரு தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். Next septic tank. Septic tank பார்த்தீங்கன்னா ஸோ கிச்சன் ஏரியா, அந்த ஓடிஎஸ் ஏரியா எல்லாமே கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து கார்னர்ஸ் கொண்டு போகாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. ஸோ ஒன் அதாவது ரொம்ப கார்னரில் ஓரளவு நீங்கள் சென்டராக கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ சார் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குது. ஸோ காம்பவுண்ட் வாலுக்கெல்லாம் தனியாக தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபது சதுரடி. இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுவா. ஸோ போட்டோன்னா இருபத்தஞ்சி லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ப்ளஸ் ஒரு ஃபைவ் லேக்ஸ் நம்ம கூட வச்சுருந்தா ஸோ உள்ளே பண்ணுற இன்டீரியர் எக்ஸ்ட்ரா ஒர்க்ஸ் எல்லாருக்குமே பக்காவாக நமக்கு சரியாக வந்துடும். ஸோ ஒரு அழகான மனை ஆயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு முப்பது லட்சம் கையில் வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக நம்ம ஒரு அருமையான வீடு கட்டலாம். ஸோ உங்களுக்கு வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய நம்பருக்கு நீங்கள் அழைப்பு கொடுங்க. ஸோ என்னுடைய நேம் வந்து வெங்கடேஷ் பாபு. வெங் என்னுடைய நம்பர் வந்து triple nine four six seven five seven eight zero. So வாஸ்து பார்க்கணும், இல்லை வாஸ்துல ஏதாச்சும் டவுட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்ன அழைக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இந்த தெற்கு பார்த்தவனை யார் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் வந்து ஆட்சி, உச்சம், நட்பு இந்த மூணு நிலைமையில் உங்கள் ஜாதகத்தில் ஒரு செவ்வாய் ஒரு கட்டத்தில் இருக்கும். அந்த கட்டத்தில் ஆட்சி, உச்சம், நட்பு இந்த மூணில் இருந்தால் நீங்கள் தாராளமாக தெற்கு திசையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஆறு எட்டில் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலும் செவ்வாய் நீசமாக இருந்தாலும் இந்த தெற்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. அதுக்கு பதிலாக வேறு திசையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஒரு வீடு கட்ட போகிறீங்க, எந்த திசை உங்களுக்கு நல்லா இருக்குன்னா உங்களுடைய ஜாதகம் எடுத்து உங்களுக்கு கிரகத்தோட நிலைமை பார்த்தாலே பக்காவாக புரிஞ்சிடும். ஸோ ராசி பலனில் சொல்கிறதெல்லாம் ஒரு ஆவரேஜாக தான் ஒர்க் அவுட் ஆகும். பட் இது வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது.
நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரியலைன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி சொல்லுங்கள். ஸோ பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே இந்த பிளானில் எல்லாம் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேள கேட்கலாம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். இப்போ வந்து இந்த பிளான் வந்து பக்காவாக இருக்கு இல்லையா? ஸோ இதே பிளான் பாருங்கள், தெற்கு பார்த்த பிளான் தான். பட் வந்து ஈசானம் சார்ந்த நம்ம கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கிச்சன் இருந்து ஈசானத்தில் கிச்சன் இருந்து சார் போரு மழை நீர் எல்லாமே பக்காவாக போட்டாச்சு, ஈசானத்தில் கிச்சன் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு என்னென்ன நடக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஈசான மூலையில் இப்போ கிச்சன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஈசான மூலைக்குண்டான யாருன்னா குரு. ஸோ குரு வந்து என்ன செய்வார்னா, திருமணம் ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் வந்து தடைப்படுறதுக்கு மொதல் காரணம் இதுவாக இருக்கும். ஈசானத்தில் கிச்சன் இருக்குது, உங்களை மகன் அல்லது மகளுக்கு வந்து திருமண தடை, திருமண தாமதம் வந்து இந்த ஒரு காரணமாகவும் நடக்கலாம். ரெண்டாவது வந்து குழந்தைகள் வந்து ரொம்ப சேட்டை செய்கிறது, குழந்தைகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கு காரணம் கூட இதுதான். ஏன்னா ஈசான மொழிக்குண்டானவர் குரு. ஸோ பூ குரு வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு ஏற்படும். ஓகேங்களா? ஸோ இதனால் இந்த கிச்சன் வந்து இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஆல்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் செல்வ செழிப்போடு நீங்கள் வாழலாம். ஓகேங்களா? வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். Thanks for வாட்சிங்.